அடுத்தது பூச நட்சத்திரம். இது வந்து திருமேனி நாதர் கோயில் வந்து திருச்சுழி, திருச்சுழி அருப்புக்கோட்டை அருகில் இருக்கு. அருப்புக்கோட்டை திருமேனி நாதர் திருச்சுழி அருப்புக்கோட்டை. சாதம் வந்து மிளகு, மிளகு சாதம். சாதம் வந்து மிளகு சாதம். திருமேனி நாதர் திருச்சுழி அருப்புக்கோட்டையில இருக்கு. இந்த கோயிலுக்கு போகும்போது மிளகு சாதம். சரி, இந்த ஒவ்வொரு சாதமும் சொல்றாங்க. இந்த சாதத்துக்குள்ள நிறைய விசேஷம் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கேன். அப்போ மிளகுனா என்ன? ஒருத்தர் வந்து நம்மளுக்கு செய்வினை இருக்கா, என்னோட உடம்புல வந்து ஏதோ செய்வினை இருக்கு, நான் வந்து முதல் மாதிரி சுறுசுறுப்பா இல்லை, முதல் மாதிரி என்னால் செயல்பட முடியல அப்படின்னு சொல்றவங்க பத்து மிளகை தின்றால் செய்வினை கோளாறு நிவர்த்தி ஆயிடும். புரியுதுங்களா? அது அற்புதமான ஒரு தன்மை வந்து மிளகுக்கு இருக்கு. யாராவது வீட்டுல போய் நம்ம சாப்பிடணும்னா அதுக்கு முன்னாடி பத்து மிளகு சாப்பிட்டுட்டா எப்பேற்பட்ட வீட்லயும் பகவன், அது வந்து காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு விரோதி வீட்டுல கூட நம்ம சாப்பிடலாம். அப்படிப்பட்ட சாதத்தை மிளகு சாதமாக்கி இந்த கோயிலுக்கு நம்ம கொடுக்கும்போது பூசம் சனி பகவானுடைய ஆதிக்கம். அவர் வந்து நல்ல ஆயில் கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு, நல்ல மேனி ஸ்கின் அலர்ஜி இல்லாம பாத்துக்குவாரு, தொழில் ஸ்தானத்தை நல்லா மேலோங்கி நம்ம வந்து சொந்த தொழில் செய்யறோமோ இல்லை வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யறோமோ ஒருத்தர்கிட்ட வேலை செய்யறோமோ அதெல்லாம் இல்லை, அதற்குண்டான வருமானத்தை சூப்பராக கொடுத்துருவாரு. புரியுதுங்களா? அப்ப இந்த மிளகு சாதம் இந்த பூச நட்சத்திரத்துக்கு ரொம்ப பலம் அதிகம். அப்ப இந்த பூச நட்சத்திரம் எங்க இருக்கு? கடகத்துல இருக்கு. அப்ப இந்த கடகத்துல இருக்கக்கூடிய அவங்க வீட்டு ஆண், அவங்க ரொம்ப தாய் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க, குழந்தைங்க மேல அன்பா இருப்பாங்க, பெரியவங்க மேல அன்பா இருப்பாங்க. இது எல்லாமே இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ அவங்களுக்கு நிறைய கர்ம வினைகளும் இருக்கும். எப்படின்னா கா காலங்காலமா நிறைய ஒரு சொத்து சுகம் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த சொத்து சுகத்தை அவங்க அனுபவிப்பாங்களா அப்படின்னா அவங்க கண்டிப்பா அனுபவிக்கிறது குறைவா இருக்கும். இருந்தும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. அதைத்தான் நம்ம சரி செய்யறதுக்கு சில பரிகாரமா இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்தது நம்ம என்ன, யாருக்கு உதவிகள் செய்ய வேண்டும்?
இந்த பூச நட்சத்திரம் யாருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் அப்படின்னா, உடல் பயிற்சியாளர், உடல் உடல் பயிற்சி. அடுத்தது உடல் பயிற்சி நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறவர். ஓகேங்களா? அடுத்தது ஸ்வீட் கடை வச்சிருக்கிறவங்க, ஸ்வீட் ஷாப். இந்த போர் வண்டி, போர் போடுறாங்க இல்லையா, போர் வண்டி ஓட்டுபவர். பூச நட்சத்திரக்காரர்கள் உடல் பயிற்சி நம்ம ட்ரைனிங் கொடுக்குறவங்க. நம்ம நாலு பேத்துக்கு வந்து ஒரு நல்லது செய்யலாம், அவங்க பாவம் அவங்களுடைய உடல்ல வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாம இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு பயிற்சி குறுகிய சம்பள குறுகிய ஆஹ் ஒரு காசுல அவங்களுக்கு ஏதாவது பண்ணலான்னு சின்னதா ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட யாரும் போக மாட்டாங்க. பாத்தீங்கன்னா ஏசி பெரிய பிரம்மாண்டம் பண்றவங்க கிட்ட தான் நம்ம எல்லாம் போவோம். அவங்களையும் நம்ம வாழ வைக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு தொழில் தானே. அப்போ தொழில் சாதத்துக்கு ஒரு தொழில் உடைய ஒரு பூச நட்சத்திரத்துக்கு உண்டான அனைத்து செயலுமே நீங்க செய்யணும். அப்போ உடல் பயிற்சியாளர், ஸ்வீட் ஷாப்பு, வீட்டிலேயே பலகாரங்கள் செய்து விற்கிறவங்க கிட்டயே நீங்க வாங்கணும். நம்ம வந்து போய் பெரிய வந்து பெரிய பெரிய ஷாப்ல தான் நம்ம வாங்குவோம். வாங்கினா அங்கதான் ஸ்வீட் நல்லா இருக்கும், அங்கதான் ஹைஜீனிக்கா இருக்கும்னு நினைக்க கூடாது. நம்ம ஒரு நார்மலா இருக்கிறாங்களே வீட்டுல வந்து பாதுகாப்பா வீட்டின் முறை செயல்படி அவங்க ஒரு ஸ்வீட் செய்யறவங்க கிட்டயும் நம்ம செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யலாம். போர் வண்டி ஓட்டுபவர், போர் வண்டி ஓட்டுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. போர் வண்டி ஓட்டுபவர் வந்து போர் வண்டி வச்சிருப்பவர் வந்து பணக்காரர். ஆனா போர் வண்டி ஓட்டுபவர் வந்து ரொம்ப வசதி இல்லாத, போற போக்குல எந்த ஊர்லயோ அந்த ஊர்ல நம்ம இருந்து அங்க இருந்து சாப்பிட்டு அவரு வந்து வாழ்க்கையை ஓட்டி தன் குடும்பத்துக்கு அங்க இருந்து பணத்தை அனுப்புவாங்க. புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணா இதெல்லாமே வந்து நீங்க செஞ்சு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இண்டிகேட், ஒற்றுமை, ஒற்றுமை உடைய நம்ம ஒரு பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். இது பண்ணும்போது உங்க கர்மாக்கள் கண்டிப்பா தீர்ந்துரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மதி அழகன், அப்படி மதி அழகன், மதி அங்க இருக்கு அறிவு, அழகும் அங்க இருக்கு, அறிவு அழகு சேர்ந்தாற் போல். இந்த மதி அழகன், மதி மதி அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர்கள் கொண்ட, அதுல மெயின் விஷயம் மதியழகன் இருந்தா நீங்க உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பெயருடையவர் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அரச மரம் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், எல்லா நான் ஏதாவது மேடை ஏறினாவே சொல்லுவேன், அரச மரம் போல் ஆலமரம் போல் ஒரு மரத்தை நாம ஒரு பார்க்கவே முடியாது. ஏன்னா அரசனை போல் வாழ வேண்டும், ஆழமா வாழ வேண்டும்னா இந்த மரங்கள் தான் நம்மளுக்கு அற்புத மரம். அப்போ அரச மரம் தான் ஒரு போதி மரம், போதி மரமே அரச மரம் தான். அப்போ புத்தருக்கு ஞானம் கொடுத்தது போதி மரம். அந்த போதி மரம் என்னன்னா அரச மரம். அப்ப அரச மர ஒரு இலை அற்புதமான ஆயுள் பலத்தை உடைய ஒரு இலை, புரியுதுங்களா? அது வந்து வற்றாத ஒரு செல்வம். அப்ப அரச மரத்துக்கு அடியில தான் எல்லாமே நடந்தது. வணிகம், நம்மளுடைய சட்ட சிக்கல், திருமணம், பஞ்சாயத்து, நல்ல வியாபாரம், செல்வ செழிப்பு, கால்நடை வியாபாரம். அந்த காலத்துல கிரேக்கர்கள், ரோமானியர்கள்லாம் அந்த அரச மரத்தடியில தான் எல்லாமே பண்ணாங்க. அப்போ அந்த மரத்துக்கு எவ்வளவு பவர், அந்த ஒரு மரத்தோட இலையில ஒரு விஷயம் எழுதி அதை நீங்க மாலையா கோத்து சிவனுக்கு போட்டாவே போதும், உங்களுடைய காரியங்களை சக்சஸ் ஆயிடும். அப்ப அந்த மரத்தை நீங்க காப்பு கட்டி நீங்க வச்சு உங்க வீட்டுல வழிபடும் போது எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ஓகே, எழுதிட்டீங்களா? கமெண்ட் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
Yes ma'am.
பாக்குறாங்களா சார்?
கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க மேடம். நூற்றி மூணு லைக்ஸ் வந்திருக்கு.
ஆ,
எல்லாரும் வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்க. Noted madam, thank you madam. Yes madam, பார்த்துட்டு இருக்கோம், நன்றி அப்படின்னு போட்டிருக்காங்க.
thank you. ஏன்னா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம ஆயில்.